இராஜபாளையம் காந்தி சிலை ரவுண்டானா பகுதியில் தேமுதிகவினர் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டி பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். virudhunagar மாவட்டம் இராஜபாளையம் சண்முகநாதன் பூக்கடை முருகேசன் தலைமையில் காந்தி சிலை ரவுண்டானா பகுதியில் தேமுதிக கட்சியினர் ஊர்வலமாக வந்து பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்த தேமுதிக அதிமுக கூட்டணி உடன்பாடு ஏற்படாத நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக கட்சி இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவதை தேமுதிக கட்சியினர் மேலிடம் அறிவித்ததை அடுத்து பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். தேமுதிகவிற்கு துரோகம் செய்த அதிமுக அரசு படுதோல்வி அடையும் என கோஷங்களை எழுப்பியும் நாளை முதல்வர் விஜயகாந்த் என கோஷமிட்டு கொண்டாட்டம்.